ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். செவ்வாய்க்கிழமை ஈவினிங் பச்சை மிளகா ஊறுகாய் போட்டிருந்தேங்க. நான் இதை நேற்றே வாங்கி வச்சுருந்தேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக நீள நீளமாக நல்லா இருந்தது. காரமான மிளகா தான். உங்களுக்கு காரம் வேணும்னா இந்த மாதிரி ரொம்ப காரமாக இருக்கிற மிளகா யூஸ் பண்ணலாம். இல்லை காரம் பிடிக்காது அப்படின்னா கொஞ்சம் லிமிட்டாக இருக்க காரமே இல்லாத பச்சை மிளகா வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நான் கொஞ்சம் காரமாக இருக்கிற மிளகா தான் இன்றைக்கி ஊறுகாய் போட்டிருக்கிறேன். இந்த வீடியோ வந்து நான் ஆல்ரெடி ஷூட் பண்ணியாச்சு. கூடிய சீக்கிரமே போஸ்ட் பண்ணுறேன் லாங் வீடியோவில். எனக்கு பச்சை மிளகா ரொம்ப பிடிக்கும். நான் மோஸ்ட்லி காஞ்ச மிளகா விட பச்சை மிளகா தான் நிறைய யூஸ் பண்ணுவேன். எனக்கு அந்த ஃப்ளேவர் ரொம்பவே பிடிக்கும். யார் யாருக்கு பச்சை மிளகா ஃப்ளேவர் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்றதும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு மிளகாய் எடுத்து ஊறுகாய் போட்டு வச்சுருக்கேன். இது நல்லா ஊறுனா அந்த காரம் போயிட்டு புளிப்பு எல்லாமே இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஊறுகாய் போட்டு மிக்ஸ் பண்ண பாத்திரத்துலேயே கொஞ்சமாக சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது, வாசமாக. இதுக்கு ரொம்ப அளவுக்கு அதிகம் ரொம்ப அளவெல்லாம் வந்து மசாலா தேவையில்லை. கொஞ்சமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மசாலாவே சேர்த்து போட்டு ஊறுகாய் போட்டிருக்கிறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ஊறுகாய் ரெசிபி வேணுன்றவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.